தாலியும் கொண்டு வார கட்டிக்கிட்டா போகும் அடி தங்கோரத்தினமே என்ன கல்யாணம் தான் செய்து கடி ஒன்னேரத்தினமே செய்தார்.
வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அடே அரே ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம் அழகு இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே அடி ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொன்னேரத்தினமே.
யார் பத்தி வண்டையும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அடே அரே அரே துவைக்க வேண்டாம் வெளுக்க வேண்டாம் வீடு வாசலும் பெருக்க வேண்டாம் விளக்கேத்தி வச்சா போதும் தங்கோரத்தினமே அடி வெற்றி விழா நான் எடுப்பேன் பொன்னேரத்தினமே.
யார் ஒட்டி வண்டையும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அரே அரே கொலுசு மேல கொலுசு ஓட்டி கோயலுக்கு போறவளை கோயலில பேஞ்ச மலை தங்கோரத்தினமே அடி கொலுசு கூட நழுவிலேயே பொன்னேரத்தினமே.
யார் ஒட்டி வண்டையும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அடே அரே அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டம் பார்க்க வந்தவளே ஆட்டத்தில பேஞ்ச மலை தங்கோரத்தினமே அடி அலங்காரம் கடையிலேயே பொன்னேரத்தினமே.
யார் ஒட்டி வண்டையும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அரே கார்த்திகையம் மாசம் அடி கல்யாண அடி கட்டாதோ நான் வருவேன் தங்கோரத்தினமே அடி கண்ணே கலங்காதடி பொன்னேரத்தினமே.
யார் ஒட்டி வண்டையும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அரே அரே கொத்த வேண்டாம் பொழைக்க வேண்டாம் கூட மரமும் வலிக்க வேண்டாம் குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே அடி கொண்டு மலியும் வாங்கி தரம் பொன்னேரத்தினமே.
யார் ஒட்டி வண்டையும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார் கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னூரத்தினமே.
அரே அரே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தரியும் கொண்டு வாரம் கட்டி விட்டா போதும் அடி தங்கோரத்தினமே என்னை கல்யாணம் தான் செய்து கடி பொன்னேரத்தினமே.
யார் ஒட்டி வண்டையும் கட்டி வாரம் தாலியும் கொண்டு வார், கட்டிக்கிட்ட போதுமடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னோரத்தினமே.
அதே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் அடி ரத்தினமே. என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொண்ணு ரத்தினமே.
யார் பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார், கட்டிக்கிட்ட போதுமடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னோரத்தினமே.
அதோம் தகதையதோம் தேதையதோம்.
ஓம் தகதிகதோம் தகதி.